லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் time multiplication. நம்ம நேரத்தை பன்மடங்காக எப்படி ஆக்குறது? டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை, time multiplication. உலகத்தில் ஜெயிச்ச பீப்புள் எல்லாருமே, டாட்டாவாக இருக்கட்டும், அதானி, அம்பானி, மார்க் ஜுக்கர்பர்க், பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே தன்னோட நேரத்தை பன்மடங்கு ஆக்குறது எப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த சீக்ரெட்டை கண்டுபிடிச்சவங்க எல்லாருமே லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? மூங்கில். ஒரு 4-5 வருஷம் ஒரு இண்டஸ்ட்ரியை தேர்ந்தெடுத்து அந்த இண்டஸ்ட்ரி மேலே ரொம்ப ஆழமாக கம்ப்ளீட்டான நாலேஜ் வச்சு ரொம்ப வேரூன்றி அதில் வந்து தன்னோட நாலேஜை கம்ப்ளீட்டாக கற்றுக்கிட்டு அடுத்த 2-3 வருஷத்துலேயே அவங்க வந்து பேம்பூ ட்ரீ எப்படி வளரும் அந்த மாதிரி சான்ஸே இல்லாமல் வளர்ந்துட்டு போகலாம். ஸோ ஒரு இண்டஸ்ட்ரியை தேர்ந்தெடுங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் கம்ப்ளீட்டாக ஒரு 4 to 5 years உங்களோட நாலேஜை ஃபுல்லாக கொடுங்க, கற்றுக்குங்க, படிங்க. அண்ட் then உங்களை அந்த அந்த இண்டஸ்ட்ரியில் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்து காட்டுங்க. time multiplication பண்ணுறதுக்கு பெரிய சூட்சமம் பீப்புள் கூட நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறது, மக்களை வச்சு எப்படி ஆளுமை திறன், மக்களை கையாளும் திறன், இதெல்லாம் கற்றுக்கிறது. இதெல்லாமே வந்து மிகப்பெரிய people handling skills, people loving skills, people caring, பீப்புளோட மைண்ட் செட்டை தெரிஞ்சுக்கிறது. மக்களை வந்து கையாள தெரிஞ்சவங்க எல்லாருமே சாதிச்சிருக்காங்க. சதாம் ஹுசைன்லேருந்து, அதானி அம்பானிலேருந்து, பிஸ்னஸ் பண்ணவங்க, பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இன்றைக்கி இருக்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனி மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கிற யோனோ, ஓயோ, ஓலா, இவங்க எல்லாமே வந்து மக்களை கையாள தெரிஞ்சவங்க தான். லென்ஸ்கார்ட், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாருமே எல்லாமே எனக்கு தான் வேணும் அப்படின்னு வச்சுக்கிறது இல்லை. They started giving and மக்களை கையாளும் திறன், நேரத்தை பன்மடங்காக்குதல், லீடர்ஷிப் குவாலிட்டி, இது எல்லாமே அந்த அந்த ஒரு start up 4 to 5 years அவங்க வந்து அவங்க லைஃப்பை கம்ப்ளீட்டாக எப்படி இந்த விக்ரம் பட டேரக்டர் ஒரு சோஷியல் மீடியா விட்டு நான் விலகுறேன், அந்த மாதிரி கம்ப்ளீட் அவரோட நேச்சுரல் உலகத்தை விட்டே விலகி ஒரு 4 to 5 years வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரி மேலே கம்ப்ளீட்டான நாலேஜ் வச்சு அடுத்த 4 to 5 இயர்ஸ்க்குள்ளே பயங்கரமான பொட்டன்ஷியலோட வருவாங்க. இந்த டேரக்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆழமாக 4-5 வருடங்கள் ஒரு துறையில் ரொம்ப கெட்டிமாக பிடிச்சி மேலே வர்ற அந்த நேச்சர் கொண்டவங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் சாதிக்கணும் அப்படின்னா ஒரு மாதம் 6 வருஷம், ஒரு மாதம் 6 மாதத்தில் முடியாது, ஒரு வருஷம் 6 மாதத்தில் நிச்சயமாக ஒரு 4-5 வருஷம் அதனோட டீப் நாலேஜ் உங்களுக்கு வேணும். அப்போ தான் உங்களால் பேம்பூ ட்ரீ மாதிரி வளர முடியும்.
And again bamboo tree வளரும்போது எவ்வளோ பரிச்சயங்கள், எவ்வளோ அது இல்லை இது இல்லை, நிறைய நெகட்டிவிட்டி, தோக்க தெரிஞ்சிருக்கணும், தோற்று தோற்று ஜெயிக்க தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்களால் பேம்பு ட்ரீ ஆக முடியாது. சின்ன புழு, சின்ன வண்டு, அப்புறம் எர்த்குவேக், இது எல்லாமே பேம்பு ட்ரீயை ஒன்றுமே பண்ணாது. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் முன்னேறதுக்கு நிறைய தடைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும். இந்த நேரத்தை பன்மடங்காக்குதல் அப்படிங்கிற அந்த ஒரு தலை சிறந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஆளாகலாம். இதுக்கு ரொம்ப சிம்பிள் ட்ரிப், பீப்புளோட கேர் பண்ணுறது, லவ் பண்ணுறது, அவங்கள வந்து ஏன்னா நம்ம அப்படியே வந்து அந்த ஒரு அந்த தனக்குள்ளே இருக்கிற அந்த நான் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் மறந்து அவங்கள மட்டும் டேக் கேர் பண்ணி அவங்களுக்காக இருந்தோம் அப்படின்னாலே கொண்டாடுவாங்க. விவேகானந்தராக இருக்கட்டும், பெரிய பெரிய தலைவர்கள். என்னோடய குரு அடிக்கடி சொல்கிற விஷயம், லைக் கொடுக்குறதுல இருக்கேன், பீப்புள் கொடுங்க, எனிதிங். நீங்கள் வந்து பணம் தான் கொடுக்கணும்னு இல்லை, சாப்பாடு தான் கொடுக்கணும்னு இல்லை, என்ன உங்களால் முடியுமோ கொடுங்க. If you start giving, people will loving. If you start restricting, நீங்கள் அதை தடுக்க நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து you'll have the suffocations பிஸ்னஸில், லைஃப்பில், ஒய்ஃப் ஹஸ்பண்ட்டை, அப்பா அம்மா கிட்ட, அண்ணன் தம்பிங்கிட்ட, எல்லா எந்த இடத்துலையுமே எனக்கு இது வேணும் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு கன்ட்ராக்ஷன் வரும், அந்த அந்த உறவு சுருங்கி போகும். ஸோ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது, எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் நல்லா கொடுங்க, whatever if you are be there, அதில் ஒரு பொதுநலம் கலந்த ஒரு சுயநலமாக பார்க்கப்படுது. அந்த ஒரு வேண்டாம் அப்படின்னு கொடுக்கும்போதே people will try to love it. Maybe அதுக்கான பீப்புளை தேர்ந்தெடுத்து நீங்கள் கொடுக்கணும், அதில் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்க்குறேன். நீங்கள் யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எந்த மாதிரியான மக்கள் கூட நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க, அதை பொறுத்தே உங்களோட சக்ஸஸ் அமையும். உங்களோட சூழல், okay, circumstances is more powerful than will power. உங்களோட சுற்றி இருக்கிற ரூம், நீங்கள் இருக்கிற ஆஃபீஸ், உங்களோட டே டு டே மக்கள், நீங்கள் சந்திக்கிற நபர்கள், நீங்கள் படிக்கிற புத்தகம், பார்க்குற வீடியோஸ், இது எல்லாமே அது சம்மந்தமாக நீங்கள் எந்த விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க அது சம்மந்தமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் அடைய முடியும். ஆல்டுகெதர் நேரத்தை பன்மடங்காக்குறது, மக்களை கையால் தெரிஞ்சிருக்கிறது, giving is powerful than anything. நாலாவது, பேம்பு ட்ரீ மாதிரி வளரணும் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் 4-5 வருஷம் கம்ப்ளீட்டாக கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கிறது. அஞ்சாவது, லைஃப்பில் இந்த 5 விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் பிஸ்னஸ் இல்லை லைஃப்பை வாழ்வாங்க. Take care, bye.